வணக்கம். கடந்த 2 நாட்களாக என்னுடைய போட்டோவை வந்து ஒருத்தர் வரைஞ்சிருக்கிறாரு. அது நல்லா பிரபலமாக இருக்கு. நான் அப்புறம் யார் அது, அந்த ஓவியர் யார் அப்படின்னு சொல்லி விசாரித்தேன். அவர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகில் உள்ள மணலூர் அந்த கிராமத்தை சேர்ந்த ஓவியர் செல்வம் அப்படின்றது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓவியர் செல்வம் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எதற்காக நன்றினாக்கா, நீங்கள் இதுக்கு முன்னாடி பல பேரை வரைஞ்சிருக்கீங்க. யாரு? Captain Vijayakanth sir, Ajith sir, அப்புறம் லாரன்ஸ் மாஸ்டர், இப்படி பல பெரிய ஜாம்பவான்களை நீங்கள் வரைந்திருக்கிறீங்க. அந்த லிஸ்ட்ல என்னையும் இந்த சாதாரணமான இந்த கூல் சுரேஷும் சினிமாவில் நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் என்னுடைய ஃபோட்டோவை வரைஞ்சிருக்கீங்க. அதற்கு என் மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பெஷல் நன்றி. அது என்னன்னாக்க, STR அவர்கள் அவருடைய ஃபோட்டோவை வச்சு அதில் பேனா செட் பண்ணி அதை ஸ்கெட்ச் பென் செட் பண்ணி என்னை வரைஞ்சிருக்கிறீங்க. மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உலகத்துக்கே தெரியும் என்னுடைய ரத்தம், நாடி, நரம்பு, சதை எல்லாமே என் தலைவன் STR சிலம்பரசன் அவர்கள் தான் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அவரோட ஃபோட்டோவை வச்சு என் ஃபோட்டோவை வரைஞ்சிருக்கீங்க. என் மனமார்ந்த நன்றி. நீங்கள் வந்து என்னோட வயசுல பெரியவரா சின்னவரான்னு தெரியல, உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன். ஏன்னா நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, இதுதாங்க அன்பு அப்படின்றது. ஏன்னா நான் வந்து பணத்தில் பெரிய ஆள் இல்லை, அதே மாதிரி இதுலேயும் பெரிய ஆள் இல்லை. ஆனால் என் மீது ஒரு அக்கறை வச்சு என்னுடைய ரசிகராக இருந்து நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு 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 செயலை செய்திருக்கீங்க. அது நான் வார்த்தையால் சொல்லவே முடியாது. இந்த அன்பை நான் எப்படி வெளிக்காட்டுறது அப்படின்றது எனக்கே தெரியல. மிகப்பெரிய நன்றி, நன்றி. இந்த நேரத்தில் திரு செல்வம் அவர்களே, நான் உங்களது சார்பாக தமிழக அரசுகிட்ட ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்கிறேன். தமிழக அரசு தயவு செய்து இந்த மாதிரி, ஏன்னா இப்போ வந்து டிஜிட்டல் மயமாய் போச்சு, வரையும் கலைஞர்களுக்கெல்லாம் சரியான வேலைகள் இல்லை. அதனால இந்த மாதிரி திரு செல்வம், ஓவியர் செல்வம் மாதிரி உள்ள கலைஞர்களை நீங்க ஊக்குவிக்கும் விதமாக நீங்க அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம், சரிங்களா, அரசாங்க உத்தியோகம் தரலாம். அப்படி இல்லை என்றால் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நீங்களே என்ன செய்யலாம் அப்படின்ற பொறுப்பை நான் உங்கள்கிட்டே கொடுக்குறேன். மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களே, இந்த மாதிரி பல கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நீங்க வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் வெந்து தணிந்தது காடு, ஓவியர் செல்வம்க்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, என் தலைவன் STRக்கு வணக்கத்தை போடு, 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 போடு. I love you all.